நடிகர் பிரபாஸ் நடிப்பில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியான படம் kalki இரண்டாயிரத்தி எட்நூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி. இந்த படம் உலகம் முழுவதும் நல்ல வரவேற்பை பெற்று திரையரங்குகளில் வசூல் வேட்டை நடத்தி வருகின்றது. படம் ரிலீஸ் ஆன முதல் நாளே நூற்று தொன்னூற்று ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாயை வசூல் செய்திருந்தது. இதில் முன்பதிவில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் வசூல் செய்தது. மேலும் வட அமெரிக்காவில் மட்டும் படம் வெளியான முதல் வாரத்திலேயே நூறு கோடி ரூபாயை அள்ளியது. நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ் கதாநாயகனாக நடிக்க அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், பசுபதி, அன்னா பென், திஷா பட்டானி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். படத்தில் கமலஹாசன் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மேலும் படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். படம் மகாபாரத கதையை தழுவி எதிர்கால அறிவியல் வளர்ச்சியை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ளது. படம் த்ரீ டி மற்றும் ஐமேக்ஸிலும் வெளியானது. படம் முதல் நாளே இந்தியா முழுவதும் பத்தாயிரத்திற்கும் அதிகமான திரையரங்குகளில் இந்தியா முழுவதும் திரையிடப்பட்டது. தெலங்கானா மற்றும் ஆந்திராவில் சிறப்பு காட்சிகள் எல்லாம் ஒளிபரப்பப்பட்டன. இது மட்டும் இல்லாமல் படத்தினை தயாரித்த வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் தனது பொன்விழா ஆண்டை கொண்டாடுவதற்கு ஏதுவாக அறுநூறு கோடி ரூபாய் செலவில் இந்தியாவிலேயே மிகவும் பிரம்மாண்டமான பொருட்செலவில் இந்த படத்தை தயாரித்துள்ளது. இதனால் படத்தின் ரிலீஸுக்கு முன்னர் இருந்தே படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. மேலும் படத்தின் ரிலீஸை தொடர்ந்து ஆந்திராவில் டிக்கெட் விலை உயர்த்தப்பட்டது. மும்பையில் ஒரு டிக்கெட்டின் விலை இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. படம் வெளியாகி நேற்றுடன், அதாவது ஜூன் ஏழாம் தேதியுடன் பதினோரு நாட்கள் மட்டுமே ஆகின்றது. இந்த பதினோரு நாட்களில் படம் உலகம் முழுவதும் தொள்ளாயிரம் கோடிகளுக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இந்த தகவலை படக்குழு அதிகாரப்பூர்வமாக தங்களது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளது. இது மட்டுமில்லாமல் படம் இன்னும் ஒரு சில நாட்களில் ஆயிரம் கோடி ரூபாய்களை வசூல் செய்யும் என்பது உறுதியாகிவிட்டதால் படக்குழு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. ஏற்கனவே பிரபாஸ் நடிப்பில் வெளியான பாகுபலி படத்தின் இரண்டாம் பாகம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை உலகம் முழுவதும் வசூல் செய்தது. அதன் பின்னர் வந்த சலார் படம் அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்தது. சலாருக்கு முன்னர் வெளியான ஆதிபுருஷ் ஐநூறு கோடி ரூபாயை கூட வசூல் செய்யவில்லை. இந்த நிலையில் kalki இரண்டாயிரத்தி எட்நூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி படம் ஆயிரம் கோடி ரூபாயை வசூல் செய்து போவது உறுதியாகிவிட்டதால் பிரபாஸ் மற்றும் அவரது ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். பிரபாஸ் அடுத்து நடிக்க உள்ள ஸ்பிரிட் படத்தில் தென்கொரிய சினிமாக்களில் கலக்கி வரும் மா தாங் சோக் வில்லனாக நடிக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனையும் பிரபாஸ் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.